இங்கே அவருக்கு உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரி போயிருக்காரு. அவங்க மனைவி வந்து நானும் அவரும்னு ஒரு புத்தகம் வெளியீட்டு விழா வச்சுருந்தாங்க சனிக்கிழமை. அது எந்த காரணங்களினாலோ அது வந்து தள்ளி வைக்கப்பட்டது. ஏன் தள்ளி வைக்கப்பட்டதுன்னு சொல்கிறேன். இப்போ அந்த புஸ்தகத்தை வெளியிட சுப்ரியான்னு சொல்லி சரத் பவார்னு மகாராஷ்டிராவில் தேசியவாத காங்கிரஸுக்கு தலைவர், அவர் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர். புஸ்தகத்தை அரசியலாக்க பார்த்தாங்க. சோனியா காந்திட்ட சொன்னாங்க, வரமாட்டேன்ட்டாங்க. ஏன் வரமாட்டேன்ட்டாங்கங்கிறது யாருக்கும் தெரியல. பிரியங்காட்ட சொன்னாங்க, அவங்களும் வரமாட்டேன்ட்டாங்க. ஆக ஒரு பெண்ணை வச்சு பண்ணணுமே அப்படிங்கிறத யோசித்தாங்க. என் பெண்ணுன்னா இப்போ இவங்க கனிமொழி பெண்ணு தானே, அவங்கள பேரே பல்லைய பத்திரிக்கையில் அவங்கள கூப்பிட்டு பண்ணியிருக்கலாம்ல. அவங்க தான் வாழ்த்து எழுதெல்லாம் நல்லா இது பண்ணி, ஏன்னா அவங்களும் இப்படி புஸ்தகம் எழுதணும்னு தான் அவங்களுக்கும் ஒரு ஐடியா முதலே. அவங்களும் நானும் அவரும் எழுதலான்னு பார்த்தா அவங்களுக்கு பிரச்சனை என்னென்னா, இவங்களுக்கு ஒரு அவர், துர்கா stalin ஐ பொறுத்தவரை ஒரு அவர், அதனால் அவரும் நானும்னு எழுதுனாங்க. பாவம் கனிமொழிக்கு எந்த அவருக்கு எழுதுறது? முதல் கல்யாணம் பண்ண அந்த அவரும் நானும்னு எழுத முடியுமா? அது எழுதுனா படுமோசமாக இருக்கும். அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும். 89 நான் அவங்க கல்யாணத்துக்கே போயிருந்தேன், கனிமொழி அவங்க கல்யாணத்துக்கே போயிருந்தேன். அவரை பற்றின விஷயங்கள் நிறையா தெரியும். அவர் இங்கே வச்சுருந்து ஒரு நட்சத்திர ஹோட்டலில் தான் தங்க வச்சாங்க. ஆட்சியில் இவங்க இருந்தாங்க. அவரை பற்றின விஷயங்கள் எதையுமே வந்து ஒரு ஆட்சியில் இருந்தவர் ஒரு உளவுத்துறை வச்சு அவர் விசாரிங்க அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்கலாம். அவர் வந்த உடனே கல்யாணம் பண்ண உடனே பல பிரச்சனைகள் வந்து அவர் வெஸ்டர்ன் ஸ்டைல் கால் மேலே கால் போட்டு உட்காருவார். இப்போ அவர் சாமியாராக போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன். கால் மேலே கால் போட்டு உட்காருவார், சிகரெட்டு பற்ற வைப்பார், அதெல்லாம் சொன்னாங்க அவங்க. அதனால் அவங்க இது பண்ணி அவர் அதோட சாமியாராக போயிட்டார். அதனால் அந்த அவரும் நானும்னு எழுத முடியாது அவங்களால. அடுத்தது இப்போ சிங்கப்பூரில் இருக்கிற அவரும் நானும்னு எழுதினீங்கன்னா அவர் சிங்கப்பூர் சிட்டிசன் ஆகிட்டார். சிங்கப்பூரில் கோடிக்கணக்கில் சொத்துக்களை வச்சுருக்காங்க அவங்க. இப்போ அதனால் அந்த அவரும் நானும்னு ரெண்டாவது ஆளை எழுதுனாங்கன்னு வைங்க, அதில் பெரிய பல கதைகள்லாம் சொல்லணும். 2G கதையெல்லாம் அதில் தானே வரும். அதனால் அதையும் சொல்ல முடியலை. அப்புறம் இன்னொரு அவரும் நான் எழுதியிருக்கு இந்த நாஞ்சில் சம்பத்துங்கிறவர் சொன்னார், கனி உனக்கு மணி எனக்குன்னு சொல்லி கருணாநிதியிட்ட பேரம் பேசுனதாக அவர் சொல்லுவார். சொன்ன மாதிரி அன்னூறு அவர் இருப்பதாக நாஞ்சில் சம்பத்து சொன்னார். அவரும் நானும்னு அந்த அவரை பற்றி எழுதுனா நாடே சிரித்து போயிடும். இன்றைக்கி நாடே சிரித்து போயிருக்கு 2Gயில் என்னென்ன நடந்தது. அதனால தான் அவங்க இதை புத்தகம் இந்த அவரும் நானுமே விட்டுட்டாங்க. அதனால் துர்கா stalin என்ன பண்ணாங்க, நம்ம அவரும் நானும் எழுதுவேன்னு முதல்ல ஒரு அவரும் நானும் எழுதி பின்னிப்போ ஒரு அவரும் நானும் எழுதுனா ரிலீஸ் பண்ண எவனும் வரமாட்டேங்கிறான்.
சோனியா காந்தி சொல்லியிருக்காங்க, புஸ்தகத்தை கொடுங்கன்னு இருக்காங்க. ஆளை வச்சு படித்து பார்த்துட்டு என்னையா புஸ்தகம் அது, இதை போய் எப்படியா நம்ம கையால் ரிலீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் வரலன்ட்டாங்க. பிரியங்காவுக்கும் அனுப்புனாங்க. அவங்க தமிழில் இருக்க ஒரு ஆளை வச்சு படிக்க சொன்னாங்க. படிக்க சொன்னால் அவன் சொல்லியிருக்கான், என்ன குப்பையாக இருக்குமான்னு என்னென்னமோ எழுதியிருக்காங்க. அவரும் நானும் ஐயோ நம்மளால் முடியாது அப்படின்னு அவங்க பிஏவே சொல்லிட்டார், அதில் போகாதீங்க. அவரும் போகலன்ட்டார். அப்புறம் தான் சுப்பிரியாவை பிடிச்சாங்க. நான் இப்போ சொன்னேன்ல, அவங்க சரத் பவார் பொண்ணு, அவங்க கொஞ்சம் படித்தவங்க, விவரமானவங்க, பார்லிமெண்ட்லலாம் நல்லா பேசுகிறவங்க. அதை வந்து தமிழிசை தங்கப்பாண்டியன் வந்து துர்கா stalin ட்ட சொல்லி, மேடம் அவங்க எனக்கு ஃப்ரெண்டு, அவங்கள ரிலீஸ் பண்ண சொல்லுவோன்னு சரி கூப்பிடுன்னு இருக்காங்க. ஏன்னா கனிமொழிக்கும் ஃப்ரெண்டு, கனிமொழியை தான் அவங்க ஒதுக்கிட்டாங்க. அதனால் தமிழிசை தங்கப்பாண்டியனை வச்சு அவங்கள பிடிச்சாங்க. பிடிச்சி கொடுத்தோன்னே அவங்க எடுத்தோன்னே புஸ்தகத்தை படிக்கலை. தமிழிசை தங்கப்பாண்டியன் சொல்லிட்டாங்கன்னு சரின்ட்டாங்க. இவங்க பேப்பரில் அடிச்சிட்டாங்க. எதில்? அழைப்புதல்ல பேரை போட்டாங்க. முந்தா நாள் சனிக்கிழமை கூட்டம், அந்த அம்மா வரமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா அவங்களும் படித்து பார்த்துருக்காங்க. இதை பற்றி என்னடா நம்ம போய் பேசுகிறது, இவ்வளவு கேவலமாக எழுதியிருக்காங்க, இதை பேசுகிறதுக்கு வேணும்ல. புத்தக இது விழானா புத்தகத்தை பற்றி பேசணும். ஆனால் நம்மளால் பேசுவான், தமிழ்நாட்டில் இருக்கிறவன். இங்கே இருக்கிறவங்க விட்டால் சரி, அவங்க தெய்வம் வேணும், முதலமைச்சர் மனைவி இல்லை, இந்திரன் சந்திரன்னு போடுவான். ஆனால் வடநாட்டுக்காரன் அப்படி போட மாட்டான். அவங்கெல்லாம் பார்லிமெண்ட்டில் பேசுகிற பெரிய ஆள். அதனால் அந்த அம்மா கடைசி நேரத்தில் இந்த புத்தகத்தை பற்றி நான் ரிலீஸ் பண்ணாலே எனக்கு அசிங்கம் பண்ண வரமாட்டேன்ட்டாங்க. அதனால் சனிக்கிழமை ரத்து பண்ணி இன்றைக்கி வச்சுட்டாங்க. இன்றைக்கி வச்சுட்டு அந்த சிவசங்கரிங்கிறவங்க தான் அந்த புஸ்தகத்தை பெறுவதாக இருந்தது. அந்த புஸ்தகத்தை வந்து அவங்களையே நீங்களே ரிலீஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு யாரோ மல்லிகாங்கிறவங்கள வச்சு அவங்களே நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணி இன்றைக்கி இப்போ சனிக்கிழமையாக டேட் போட்டாங்க. இன்றைக்கி போட்டால் stalin உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டார். ஆக இப்போ இன்றைக்கி நடக்குதா இல்லை ரத்து பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது ஒன்றும் தெரியலை. நியாயமாக இன்றைக்கி ரத்து பண்ணணும். கணவர் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது நீங்கள் புஸ்தகம் வெளியிட்டுக்கிட்டு பாராட்டு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அசிங்கம் இல்லை. அதனால் ரத்து ஆயிருக்கணும். அடுத்து அதுவே அந்த புஸ்தகத்துக்கு இயற்கையே தடை விதிக்குது. இப்படியெல்லாம் ஒரு புஸ்தகமானு எவ்வாறு புஸ்தகத்தோட கேவலமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் இயற்கையே தடை விதிக்குது. அதனால் புஸ்தகம் மீண்டும் ரிலீஸ் பண்ணாங்கன்னா அப்போ வந்து இதை பற்றி பேசுவோம் அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து.